வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வயிறு வலிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குன்மம் வியாதிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபார்முலா தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். ரெண்டு ஃபார்முலா. ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்கலைன், அது ஹீட் பண்ணி புளியாமல் அரைச்சி துருவி அப்படியே புளிஞ்சு எடுக்கிற பால் பெஸ்ட்டு. யார் வேணால் எடுக்கலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். மெமரி, குழந்தைங்களுக்குலாம் மெமரி. இன்றைக்கி வந்து கண் பார்வையெல்லாம் அதுக்கு எல்லாத்துக்கும் கண்ணாடி போடுறாங்க, மொபைல்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லோரும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருந்து ஏதாவது போட முடியுமா? கண்டிப்பாக வயிறு வலிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குன்மம் வியாதிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, ரெண்டாவது நம்ம வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, அசிடிட்டி, இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கனாக்கா உருவாகி வயிற்றில் இருக்கக்கூடிய குடல், அதோடைய மடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விரிந்து சுருங்கி காயப்பட்டு அல்சராக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப தீவிர அல்சர்னு சொல்லலாம். ஸோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியான வந்து சாப்பாடு பசிக்காது. சாப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா உடனே ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து சாப்பிட்ட பேர் ஃபில்லப் ஆன மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா வயிறு உப்புசமாகவே இருக்கும், கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். காரணம் நம்ம வயிறை சரியாகவே கவனிக்கிறது இல்லை. கண்ட கண்ட உணவு, பர்கர், இந்த மாதிரி வந்து சீஸ், நிறைய விஷயங்கள் எல்லாமே கெமிக்கலானது உள்ளே தான் போடுறோம். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லா எதுவாக இருக்கட்டும், தொண்டைக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனைக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபார்முலா தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். ரெண்டு ஃபார்முலா. தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய விஷயம். அதாவது வலி பல விஷயத்தில் இருக்கும். வயிறு வலிங்கிறது பல விஷயத்தில் இருக்கும். வயிற்றில் கட்டி இருக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளே இருக்கக்கூடிய குடல் சுருங்கி இருக்கலாம், அங்கே நிணநீர் சுரப்பிகள் சுரக்காமல் இருக்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா வெந்து புண்ணாகி அதை சீல் சில பேருக்கு புண்ணு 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 திட்டு திட்டாக இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பொறி பொறியாக நமக்கு எப்படி பரு இருக்குமோ அது மாதிரி புள்ளி புள்ளியான புண்கள் இருக்கலாம். பல வெரைட்டி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி புண்கள் ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய அலர்ஜி ஏற்படக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அம்மான் பச்சரிசி தான். ஸோ பார்த்திங்கன்னா வயிற்று வலி, தீராத வயிற்று வலி, நைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வயிற்று வலி அவதிப்பட்டு சாப்பிடவே மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க, விடிய விடிய உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா கேஸ்ட்ரிக் வந்து வயிறு வந்து ஒப்பியிருக்கும், நேராக படுக்க முடியாது. ஏன்னா கேஸ்ட்ரிக் வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும். ஸோ கேஸ்ட்ரிக்காக மருந்து சாப்பிட்டாக்கா வயிறு புண்ணு ஆறாது. கேஸ்ட்ரிக் மருந்து சாப்பிடும்போது வயிறு புண்ணு பார்த்திங்கன்னா அக்ரவேட் ஆகும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். கடைக்கு போங்க, நார்மலாக நாட்டு மருந்து கடையில் அம்மான் பச்சரிசி பவுடர். இது நார்மலாக பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பர். சில பேருக்கு அது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால் நாட்டு மருந்து கடையில் நல்லாவே கிடைக்கிது, இல்லைன்னா ஆன்லைனில் போட்டால் கிடைக்கும். அம்மான் பச்சரிசி பவுடரை ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றில் குடித்தாலே போதுமான விஷயம். கரெக்டாக ஒரு 30 டேஸ் எடுத்திங்கனாலே போதும். உங்களுக்கு எப்பேற்பட்ட புண்ணு, அல்சர்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணுலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆறாது.
அது வந்து நான் வருஷ கணக்கில் ஆகும், 5 வருஷம் 10 வருஷம் ஆகும். சில பேருக்கு ஆறாமே கூட போகும். மேலே மட்டும் ஒரு லேயர் மூடின மாதிரி இருக்கும், அதனால் அதை வச்சு ஓட்டிடுவாங்க. ஆனால் உள்ளார புண்ணு கொத கொத கொதன்னு இருக்கும். ஸோ எப்பேற்பட்ட வயிறு புண்ணாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த அம்மான் பச்சரிசி சூப்பராக இருக்கும். தொண்டை புண், தொண்டை வறட்சி, உங்களுக்கு தொண்டை சைட்லேருந்து இப்போ வயிற்றில் வரைக்கும் இருக்கிறதெல்லாம் அம்மான் பச்சரிசி தான். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்கலைன். நம்ம வந்து அசிடிட்டி ஒன்று ஒருத்தவங்கன்னா உடம்பு வந்து நம்ம அல்கலைனை மாற்றிக்கணும். அதாவது அதிக காரத்தன்மை அமிலத்தன்மை உடம்புல இருக்கவே கூடாது. இருக்கணும், ரெண்டுமே தேவை, ஆனால் பேலன்ஸாக இருக்கணும். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு முழுக்க முழுக்க காரம், அமிலத்தன்மை எல்லாமே கெமிக்கல், ஜங்க் ஃபுட் எல்லாம் சிந்தட்டிக். அப்போ சிந்தட்டிக்லாம் போய் என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு டெஸ்பேச் ரூமில் உட்காந்துட்டு மிகப்பெரிய ஒரு கொடூரமான கேன்சர்லேருந்து அல்சர்லேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்தும். வருங்காலத்தில் வந்து ஒரு ஜான் வயிற்றுக்கு நான் வாழ்கிறோம் போகிறோம் எல்லாமே கஷ்டப்பட்டு தூங்காமல் சாப்பிடாமல் உட்காந்துருப்பான். அந்த ஒரு ஜான் வயிறு நமக்கு பின்னாடி ஆப்பு வச்சிடும். அதனால தான் நிதானமாக வயிறை பாதுகாக்கணும். அதான் உடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனேன்னு இருக்கணும். உடல் தான் முக்கியம். நீ உடலை வந்து நம்ம யாருமே பார்க்கறது கிடையாது, சரியாக தூங்குறது கிடையாது, சரியாக சாப்பிட்றது கிடையாது. ஸோ இது எல்லாமே ஒரு பிரச்சனையில் வந்து முடியுதுன்னு கேட்டிங்கனாக்கா குண்மை வியாதியில் வந்து உட்காந்துரும். குன்மம் என்றால் வயிற்று வலி. அதாவது எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்ட எல்லாமே வரும். வயிறு குடல் நாங்கள் கெட்டு போச்சுனாலே சுகர் தானாக வந்துடும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல், அந்த குடல்லேருந்து வரக்கூடியது தான் எல்லாமே டிசீசஸ். ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், உங்களுக்கு சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும். குடல் எங்கேருந்து ஆரம்பிக்கணும், நம்மளோட சோலார் பிளெக்ஸ், நம்மளுடைய தொப்புள் நாடியிலேருந்து அது ஒரு இன்ச் மேலே இருக்கும். இந்த தொப்புள் நாடியும் சேர்த்து இருக்கும். 72,000 நாடியையும் ஒன்றா இழைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரே ஒரு பாலால் முடியும். தாய்ப்பாலுக்கு இணையான தேங்காய் பால். காலையில் எழுந்திரிச்ச உடனே தேங்காய் பால் யாரெல்லாம் ஒரு டம்ளர் எடுக்கிறாங்களோ, அது என்ன கொலஸ்ட்ரால் ஆச்சு, அதை போய் சாப்பிட சொல்கிறீங்களா, எனக்கு ஹார்ட் பிளாக் இருக்குது, ஹார்ட் பெயின் இருக்குது, கொலஸ்ட்ரால். அதை நீங்கள் சமைச்சிங்கன்னா மட்டும்தான் கொலஸ்ட்ரால். பச்சையாக எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு கொலஸ்ட்ராலே கிடையாது. அது ஹீட் பண்ணி புளியாமல் அரைச்சி துருவி அப்படியே புளிஞ்சு எடுக்கிற பால் பெஸ்ட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு டம்ளர் யாரெல்லாம் பால் மாறாமல் அந்த தேங்காய் பாலை குடிச்சிங்கனாக்கா உங்கள் ஆயில் விருத்தி, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாயிடும், சுகர் சரியாயிடும், பிபி சரியாயிடும், உடல் சூடு தணியும். சூடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு இளநீ குடிச்சிட்டேன் சரியாயிடும். எல்லாம் நில